இந்த உலகத்தில் எந்த மனிதனுக்கும் பிரச்சனை வராது ஒரு நாள் வராது நீங்க கற்பனை பண்ற சம்பளத்திலேயோ பணத்திலேயோ வீடுலையோ வாசல்லையோ தோட்டத்திலேயோ துறவுலையோ வேற எதுலையோ உங்களுக்கு நிம்மதி கிடைக்காது ரஹமான் உங்களோட இருந்தால் அவன் சொல்லுறான் உங்களை நாங்கள் சோதிப்போம் எப்படி கொஞ்சம் பசியை தருவோம் భయత తరువాం నాలుగు పేర మూడు పేరు ఆకువో ఏళ్ళు కురం ఉన్న తోట తరువులే కొంచం இப்படியெல்லாம் சோதிக்கிற நேரம் ஓ பஷ்யரிஸ் சாபிரின் நபியை ரகசியத்தை சொல்லித்தாரே பொறுமையா அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் என்றப்பு என்னை கைவிட மாட்டான் ஒரு நாளும் கைவிட மாட்டான்டி யார் நம்புறார்களோ அவங்கள்ட்ட போய் சுப சோபனை சொல்லுங்கள் அவர்கள் என்னை கண்டு கொள்வார்கள் நபியை வ பஷ்யரிஸ் சாபிரின் போய் சுப சொல்லுங்க சொல்லுங்கள் அல்லாஹ் பிராடம் வச்சவங்களுக்கு சுபசோபனம் சொல்லி அனுப்பலை யார் இழந்துட்டு என்றப்பு என்னை விடமாட்டான் அவன் எனக்கு பாதுகாப்பு அவன் நிச்சயம் எனக்கு பாதுகாப்பு உத்தரவாதம் என்று நம்புறானோ நபி அவர்களை நான் கைவிட மாட்டேன் ஒரு நாளும் இல்லை இன்னமா பொறுமையாளர்களோடு அல்லாஹ் இருக்கிறார்